நம்ம பல பிறவியா பிறந்து பிறந்து இறந்திருப்போம். அப்போ நிறையா பாவ புண்ணியம் வந்து சம்பாதிச்சிருக்கோம். இந்த பாவ புண்ணியம் டோட்டலா இருக்கிறது பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மம்னு சொல்லுவாங்க. இந்த பிறவிக்கு மட்டும் எடுத்துட்டு வந்தது பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. இந்த பிறவியில வந்து ஆசை ஏற்பட்டு நான் காரியம் செஞ்சேன்னா இந்த பிறவிலையும் பாவ புண்ணியம் வந்து உண்டாகும். அதை வந்து ஆகாமிய கர்மம்னு சொல்லுவாங்க. அந்த ஆகாமிய கர்மம் மறுபடியும் போய் சஞ்சிதத்துல சேர்ந்துரும். சஞ்சிதத்துல இருந்து நம்ம இந்த பிறவிக்கு வந்து மறுபடியும் பிராரப்தம் எடுத்து இப்படி பிறப்பு பிற இறப்புன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை சக்கரம் வந்து சுத்திக்கிட்டு இருக்கோம். நான் இந்த பிறவியில பிறந்துட்டேன், புண்ணிய பற்றாக்குறையினால காரிய தடை, திருமண தடை இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம பூஜை செய்யறது மூலியமா நம்ம புண்ணியம் உருவாக்கி அதை கரெக்டா சங்கல்பம் வச்சு எனக்கு இந்த காரியத்துல புண்ணிய பற்றாக்குறையினால காரியம் தடையாயிட்டு இருக்கு, எனக்கு இந்த இப்ப பூஜையில உருவாகிற புண்ணியத்தை வச்சு இந்த காரியத்துல இருக்கிற தடையை உடைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சங்கல்பம் பண்ணுவோம். பூஜையில மட்டும்தான் பாத்தீங்கன்னா புண்ணியம் மட்டும்தான் உருவாகும். ஏன்னா நம்ம மனசு, உடம்பு, நம்ம வாக்கு இதெல்லாமே ஒரே கோட்ல இருக்கும். இங்க வந்து நான் வேற யோசிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால பூஜையில மட்டும்தான் புண்ணியம் மட்டும்தான் உருவாகும், வேற எதுலயும் கிடையாது.